எலக்ட்ரல் ரோலை வந்து நான் கட்சிகள் கையில கொடுத்துட்டேன், அவங்க பார்த்துப்பாங்க. என் பேரு இருக்கா விடுபட்டு இருக்கா அப்படின்றத நான் எப்படி செக் பண்ண முடியும்? தேர்தல் ஆணையம் நடத்துகின்ற முகாமிற்கு போய் செக் பண்ண முடியும். அந்த முகாமுக்கு நேரில் வர முடியாதவன் ஆன்லைன்ல போய் செக் பண்ண முடியும். இதுல ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நேரில் போக முடியாதவர்கள் ஆன்லைன்ல போகணும். இந்த நேரில் போக முடியாதவர்கள் எங்க இருக்கிறார்கள்? கூலி வேலைக்கு போபவர்களாக இருக்கிறார்கள், துப்புரவு பணியாளர்களாக இருக்கிறார்கள், புலம்பெயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இணைய வழியில் சரிபார்க்க முடியுமா? அதற்கான வசதிகள் இல்லாதவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அவங்களுக்கு அந்த வசதியை ஏற்படுத்தி தரப்போறது யாரு? கட்சியாலேயும் அவங்கள போய் நோட்டீஸ் பண்ண முடியல. அப்போ மக்கள் அமைப்புகளின் மூலமாக அவங்கள போய் சென்றடைய முடியும். அந்த அமைப்புகளின் மூலமாக அவர்கள் தங்களுடைய பெயர்களை உள்ளே சேர்த்துக் கொள்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தர முடியும். இந்த வாய்ப்பை தேர்தல் ஆணையம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமா கூடாதா என்பதை ஜனநாயக சக்திகள் அனைவரும் யோசித்து பார்க்க வேண்டும். இதை தான் தேர்தல் ஆணையம் மறுக்கிறது. அப்போ விடுபட்டவர்களின் பெயர்களை சேர்ப்பதற்கான அக்கறை தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை, அல்லது இவர்களை சேர்க்க கூடாது என்பதற்காகத்தான் நீக்கி இருக்கிறோம் என்று தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக சொல்ல வருகிறதா என்பதுதான் நாம் எழுப்புகின்ற கேள்வி.